வணக்கம். சென்னையில் தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச் சங்கம் பதாகை, அதாவது பெயர் பதாகை திறப்பு, அதாவது 4/2/2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் நம்பர் 12 வெங்கடேசன் தெரு, கிழக்கு தாம்பரம், சென்னை 59. இது தேவேந்திரகுல வேளாளர் பொதுநல சங்கத்தினுடைய பதிவு எண் வந்து 167/2023. சென்னையில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து சென்னையில் வாழ் மக்கள் அனைவரையும் இன்ப துன்ப நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கான கல்வி மேம்பாடு, பொருளாதாரம் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய உரிமைகளுக்கும் குரல் கொடுப்பதற்காக தேவேந்திரகுல வேளாளர் பொது நலச்சங்கம் வந்து இது சென்னையில் வந்து அந்த கிழக்கு தாம்பரத்தில் வந்து வெங்கடேசன் தெருவில் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சங்கம் வந்து வெகு சிறப்பாக இரண்டாவது ஆண்டாக வந்து அடியெடுத்து வைத்து மக்கள் பணி சேவையிலேயே தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். இந்த நிகழ்ச்சிக்கு தேவேந்திரகுல வேளாளர் பொதுநல சங்கத்தினுடைய பெயர் பதாகை திறப்பு விழாவிற்கு வந்து சிறப்பு அழைப்பாளராக அந்த சங்கத்தினுடைய தேவேந்திரகுல வேளாளர் பொதுநல சங்கத்தினுடைய சட்ட ஆலோசகருமாக உயர் திரு டாக்டர் பாலு சுப்பிரமணி அவர்களுடைய அவர்கள் முன்னாள், அவர் வந்து முன்னாள் மாவட்ட பத்திரப்பதிவாளர் மற்றும் வழக்கறிஞருமாக இருக்கக்கூடியவர். அவர்கள் முன்னிலையில் தான் அந்த பதாகை வந்து அவர் திறந்து வைக்கப்பட்டு செயற்குழு, பொதுக்குழு மற்றும் சங்க நிர்வாகிகள் முன்னிலையில் வந்து அது திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த சங்கமானது தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு வந்து பெரிது வந்து கல்விக்கு முக்கியத்துவம், பொருளாதாரம், அதே மாதிரி வணிகம் இவர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து வந்து அது சிறப்பாக வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த விழாவில் வந்து சிறப்பு அதை தலைவர், பொருளாளர், செயலாளர் அனைவருக்கும் வந்து சால்வைகள் அணிவிக்கப்பட்டு அவர்கள் வந்து சிறப்பான உரைகளை வந்து ஆற்றினாங்க. இந்த சிறப்பான உரைகளில் வந்து முக்கியமாக வந்து கூறப்படுவது வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான ஒரு 75 ஆண்டுகளான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை அடைந்தே தீரப்பட வேண்டும் அப்படின்றதை வந்து முன்னெடுப்பான ஒரு விஷயத்தையும் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக வந்து அங்கே கருதக்கூடிய நிகழ்வாக இருந்தது. அதை பற்றி அதிகமாக வந்து அங்கு சங்கத்திலே வந்து எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு அதற்கான என்ன செயல்பாடுகளை அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம கொண்டு செல்லணும், நம்ம மக்களுடைய கோரிக்கை பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுக்கணும் அப்படின்றது வந்து அங்கே ஆலோசனை செய்யப்பட்டுள்ளது. அதனை கடந்து இந்த வருகின்ற பாராளுமன்ற தேர்தலும் வருகின்றது. தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் 75 ஆண்டுகளாக இலவச வாக்கு வங்கியாகவே இருந்துகிட்டு வர்றாங்க.
ஒரு அரசியல் ஆளுமை இல்லாத ஒரு சூழலாகவும் கருதப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்கு வந்து சங்கங்கள் சார்பாகவும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் நம்ம எப்படிப்பட்ட முன்னெடுப்பு விஷயங்களை வந்து நம்ம கையில் எடுக்கணும் என்பதை பற்றி ஆலோசனை செய்தாங்க. இதில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வந்து வெறும் இலவச வாக்கு வங்கியாகவே வந்து வந்து திராவிட கட்சிகள் வந்து பயன்படுத்திக்கிட்டு வராங்க. எந்த ஒரு முக்கியத்துவம் இல்லாத ஒரு சூழலுமாகவே கருதப்படுது. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கோரிக்கையை வந்து நம்ம வந்து கோரிக்கை வச்சுக்கொண்டே இருக்கும் பொழுது மத்திய அரசு கூட 17,020/4 என்ற அந்த கோப்பு மனுவை வந்து இப்போ வந்து 2.75 வருஷம் ஆச்சு. அந்த கோப்பு மனுவை வந்து உடனே அவங்க அனுப்பி வைத்தாங்க. 28 நாளுக்குள்ளே அனுப்பி வச்சு தமிழக அரசுக்கு வந்துருச்சு. ஆனால் அந்த மனுவை வந்து தமிழக அரசு இது வரைக்கும் வந்து செவி கொடுத்து கூட அதை வந்து என்ன ஏதுன்னு கூட பார்க்காம இருக்காங்க. இந்த மக்களுடைய கோரிக்கை வந்து உதறி தள்ளி விதமாகவே இருக்கிறாங்க, ஏளனமாகவே நினைக்க விதமாக இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் நம்ம என்ன வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். அப்போ நமக்கான ஒரு அரசியல் ஆளுமை வந்து உருவாக்கப்படணும். அதற்காக இந்த கட்சிகள் எந்த கட்சிகளாக இருந்தாலும் அதை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்குவதற்கு நமக்கு துணையாக இருக்கிற கட்சியான இன்றைக்கு வந்து நம்மளுடைய கோரிக்கையை வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து அதை நிறைவேற்றுறதுக்கான ஒரு சூழலையும் வந்து அவங்க தான் நிறைவேற்றி கொடுக்க முடியும். அவங்க தொடர்ந்து வந்து இன்னைக்கு மத்தியில் வந்து ஆட்சி செய்து கொண்டுக்கிட்டு வர்றாங்க. மீண்டும் வந்து அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து நம்மளும் அதற்கு தகுந்த மாதிரி அரசியல் ஆளுமைக்குள்ள வர்றதுக்கு ஒரு அரசியல் அதிகாரத்தை உருவதற்கான ஒரு சூழலையும் வந்து அனைத்து சங்கங்களும் வந்து முன்னெடுக்கப்பட வேண்டும். நம்ம எந்த வழிகளில் பயணிக்கும் போது நம்ம மக்களுக்கு வந்து அரசியல் அதிகாரம் வந்து உருவாகும் என்பதை வந்து கருத்தில் கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் நலச்சங்கங்களும் வந்து இதை வந்து துரிதமாக கவனத்தில் கொண்டு வந்து நம்ம நகர்த்தக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறோன்றதை வந்து சிறப்பான முடிவுகளை வந்து அங்கே எடுத்திருக்கிறாங்க. அதை வந்து நமக்கு சாதகமாக, அதாவது வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்கு துணையாக இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து துணையாக இருப்போம். அதே போல் நம்ம தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய 7 உறவின் முறைகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற அரசாணை வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து நன்றி உள்ள சமூகமாக தான் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அதையும் கடந்து வந்து நமக்கு முக்கியம் வந்து பட்டியல் வெளியேற்றம் தான் இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலாக கருதப்படக்கூடிய அந்த கோரிக்கையை வந்து அதை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்றதை வந்து இன்னைக்கு வந்து முன்னெடுத்து அதற்கான ஒரு சூழலையும் வழிவகுத்து அதற்கு அடுத்த கட்ட நகர்வுகளை நகர்த்துவதற்கு வந்து தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச் சங்கம் வந்து உற்ற துணையாக இருந்து அதற்கான செயல்பாடுகளை வந்து கையில் எடுத்து செயல்படக்கூடிய ஒரு சூழலாகவும் வந்து துணையாக இருக்கும் அப்படின்றதை வந்து முன் வச்சு பேசியிருக்கிறாங்க. கண்டிப்பாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அரசியல் ஆளுமை வரணும். நம்ம மக்கள் வந்து ஒரு இலவச வாக்கு வங்கியாக தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நமக்கு வந்து இது வரைக்கும் வந்து ஒரு அரசியல் ஆளுமைக்குள்ள போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்போ தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து ஒரு அரசியல் ஆளுமைக்குள்ள இந்த கட்சிகள் வந்து திராவிட கட்சிகள் வந்து ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய வாக்கு சக்தி என்ன என்பதை வந்து காமிக்கும் பொழுது தான் அப்போது மற்ற கட்சிகளுக்கும் திராவிட கட்சிகளுக்கும் பயம் வரும். அப்போ வந்து நம்மளுடைய வாக்குகளை வந்து ஒட்டுமொத்தமாக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து நம்ம வாக்களிக்கும் போது தான் நம்மளுடைய அரசியல் ஆளுமை வந்து இந்த கட்சிகளுக்கெல்லாம் வந்து அதுக்கு வந்து அழுத்தம் கிடைக்கும், நமக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நம்மளுடைய கோரிக்கைகள் வந்து நம்ம எவ்வளோதான் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அரசுகளுக்கு வேண்டுகோள் வைத்தாலும் கூட அதை வந்து கிடப்பில் போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு சூழல் இருக்குது. அப்படிப்பட்ட சூழல் இருக்கும் பொழுது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக எல்லாமே ஒன்றிணைந்து ஒரு சமூகமாக அரசியல் பயணங்களில் நம்ம பங்கெடுக்கணும். அப்படி அரசியல் பயணங்களை பங்கெடுக்கும் பொழுது நமக்கான வெற்றி வாய்ப்புகள் உருவாக்கும் பொழுது நம்ம மக்கள் சக்தி வந்து அங்கே ஒரு விரல் அதிகாரம் வந்து அங்கே வந்து பிரதிபலிக்கும் பொழுது நம்ம மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய எந்த அரசு வந்தாலும் இன்னும் அடுத்து வரும் காலங்களில் தேர்தல் காலகட்டத்துகளில் நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து அனைத்து தமிழகத்தில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் நலச்சங்கங்கள் அமைப்புகள்லாம் நீங்கள் ஒன்றிணைந்து எல்லாருமே செயல்பட வேண்டும் என்பதை வந்து அங்கே வந்து தீர்மானத்தில் வந்து அங்கே பேசினாங்க. இந்த மாதிரி தீர்மானங்கள்லாம் வந்து நம்ம நிறைவேற்றணும். பட்டியல் வெளியேற்றம், மக்களுக்கு வந்து கல்வி, பொருளாதாரம், வியாபாரம் இதுகளுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். சங்கத்தை வச்சு வந்து சிறப்பான முறைகளில் வந்து நம்ம வழிநடப்பு செஞ்சு சட்டத்திட்ட விதிமுறைப்படி நடந்து கொள்ளப்பட வேண்டும் என்பதை வந்து தீர்மானங்களை நிறைவேற்றப்பட்டு தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இந்த முக்கியமான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கு வந்து தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச்சங்கம் வந்து உற்ற துணையாக இருக்கும் என்பது வந்து அங்கே ஒருமனதாக அங்கே உள்ள மக்கள், அங்கே உள்ள பேச்சாளர்களும் அங்கே உள்ள தலைவர்களும் வந்து இந்த கருத்தை தான் முன்மொழிந்தார்கள். அது சிறப்பாக அங்கே நடைபெற்ற அந்த விழா IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
நம்பர் 1, நமது தேவேந்திர குல மக்கள் அனைவரும் சாதி சான்றினை பெறுவதற்கு வலியுறுத்தப்படுகிறது. அதாவது இன்றும் அநேகர் தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிற சான்றிதழ் வாங்கவே இல்லை. அநேகர் வாங்கிருக்காங்களா? நீங்க வாங்கிருக்கீங்களா? எல்லாருமே? இன்னும் அநேகர் வாங்கவில்லை. வாங்கல. ஸோ அந்த மாதிரி வாங்காதவர்கள் நம்ம சங்கத்தை தொடர்பு கொண்டால் அதற்கு வேண்டிய வழிமுறைகளை நிச்சயம் சங்கம் செயல்படும். இது வந்து நம்ம சங்கத்துக்கு மட்டுமில்லை, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தேவேந்திரர்களுக்கும் வேண்டிய உதவி சங்கம் செய்யப்படும். 1. பாயிண்ட் நம்பர் 2, பட்டியல் இன வெளியேற்றத்திலிருந்து வலியுறுத்தும் போது நம்ம சங்கத்தின் வலிமையினை தெரியப்படுத்தி அனைத்து மக்களும் சாதி நடைபெறுவது இன்றியமையாது. நம்முடைய முழு நோக்கமே பட்டியலிருந்து வெளியேற வேண்டும் என்பது நம்ம சங்கத்தின் நோக்கம். இன்னைக்கு அநேக மக்கள் அதை விரும்புகின்றனர். அதற்கு நம்ம சங்கம் நிச்சயமாக துணை நிற்கும். நமது சமுதாய மக்கள், குறிப்பா தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் மட்டும்தான், மற்றவர்கள் செய்வோம். முக்கியத்துவம் நம்ம மக்களுக்கு, சமுதாய மக்கள் கல்லூரி படிப்புக்கு அவர்கள் வந்து பள்ளி இல்லாமல் கல்லூரி படிப்பதற்கு அவர்கள் வந்து கட்டணம் செலுத்த முடியாத நபர்கள்.
அதை கவர்மெண்ட் காலேஜ் ஆகட்டும், ப்ரைவேட் காலேஜ் ஆகட்டும், செமஸ்டர் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு கஷ்டப்பட்டா அல்லது அந்த படிக்கும் மாணவர்களுடைய அம்மாவோ அப்பாவோ பிரிவு இறந்திருந்தால் அந்த மாதிரி குடும்பத்திற்கு நமது சங்கத்தின் சார்பில் ஒரு தனியார் அறக்கட்டளை மூலம் தொடர்பு கொண்டு அவர்களுக்கு பள்ளி கல்லூரி படிப்புக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் நமது சங்கம் செய்யும். நமது சமுதாய மக்கள் பொருளாதார மேம்பாட்டிற்கு தொழில் தொடங்க ஆலோசனை வழங்க வேண்டும். உதாரணமாக தாட்கோ போன்றவை நம்ம சங்கத்துக்கு மிக முக்கியமானவை. அதற்கு ஏதாவது சந்தேகம் இருப்பின் சங்கத்தை தொடர்பு கொள்ளலாம். வேண்டிய உதவி சங்கம் செய்யும். ஆறாவது, திருமண தகவல் வலைதளம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. திருமண தகவல் யாராவது நமது உறவுகளுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வு தேவை என்றால் நமது சங்கத்தில் உள்ள திரு முருகையா, திரு ராஜ்மோகன் அவர்கள் தொடர்பு கொண்டால் மணமகள் மணமகளுக்கு வேண்டிய ஏற்பாடு செய்வார்கள். நன்றி உறவுகளே.